அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நோன்பு ஏற்படுத்தும் மாற்றம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றால் அவர் கெட்ட பேச்சுக்கள் பேச வேண்டாம், கூச்சலிட்டு சச்சரவு செய்ய வேண்டாம். யாரேனும் அவரை ஏசினால் அல்லது அவருடன் சண்டையிட்டால் நான் நோன்பாளி என்று சொல்லட்டும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1904 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோன்பு என்பது நோன்பாளிக்கு ஏற்படுத்துகின்ற பல்வேறு விதமான நன்மைகளை நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். நோன்பினுடைய முதலான நோக்கங்களில் ஒன்று அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவது. அல்லாஹ்வின் கட்டளைப்படி அவனது திருப்தியையும் கருணையையும் நாடுவதற்காகத்தான் நோன்பு நோக்கிறோம். நோன்பு நோக்கும் போது மற்ற எல்லா செயல்களிலும் அல்லாஹ்வின் திருப்தியை தேடுவது ஒவ்வொருவருடைய இறுதி இலக்காக அமையப்பெற வேண்டும். நோன்பினுடைய பிரதானமான நோக்கங்களில் ஒன்று அச்சம், அல்லாஹுடைய அச்சத்தை பெறுவது. தக்குவா உள்ளவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். தக்குவாவையும் நோன்பு தக்குவாவையும் அல்லாஹுடைய அன்பையும் பெறுவதற்கு நமக்கு உதவி செய்கின்றது. தக்குவா என்பது பக்தி, அல்லாஹ் பற்றி உண்டான உணர்வு மற்றும் நீதியின் கலவையாகும். பாவங்களிலே இருந்து மன்னிப்பு கேட்பதற்கு ரமலான் மாதம் மிக முக்கியமாக அமைகிறது. சொர்க்கத்தில் நுழைவது ஒவ்வொரு இஸ்லாமியருடைய இறுதி விருப்பமும் குறிக்கோளும். அந்த இலக்கை இந்த நோன்பு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ரமலான் மாதம் இஸ்லாமியர்களுக்கு பாவங்களை போக்க ஒரு பொன்னான வாய்ப்பு. இஸ்லாத்தினுடைய மார்க்கத்திலே நோன்பின் நோக்கங்களில் இது பிரதானமாக பார்க்கப்படுகிறது. ரமலான் மாதத்தின் அல்லாஹ்வை தொடர்ந்து நினைவு கூர்வதன் மூலம் பாவங்களை போக்கலாம். பாவங்களை போக்குவது நம்மை சிறப்பாக செயல்படவும் அல்லாஹ்வின் விருப்பப்படி வாழவும் துணை நிற்கிறது. அல்லாஹ்வின் கூலி ரமலான் மாதத்தில் இருக்கிறது. நாம் ரமலானில் ஒவ்வொரு நாளும் நோன்பு நோற்று அல்லாஹ்வை மேலும் மேலும் நெருங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பை தேடுகிறோம். அல்லாஹுடைய வெகுமதியை தேடுவது போலவே அல்லாஹுடைய மன்னிப்பை தேடுவது ஒவ்வொரு நோன்பாளியினுடைய நோக்கமாகும்.
ரமலான் நமக்கு எல்லா வகையிலேயுமே பயனுள்ளதாக அமைய வேண்டும். நோன்பு ஷிஃபாவை, அதாவது ஆரோக்கியத்தை பெறவும், சிகிச்சை அளிக்கக்கூடிய கடினமான நோய்களை கடக்கவும் துணை நிற்கிறது. நோன்பு உங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளை உணர வைக்கிறது. நாள் முழுவதும் பசியுடன் இருக்க நாம் நோன்பு வைக்கின்ற அந்த சூழ்நிலையிலே நம்முடைய மன உறுதியையும் அந்த நோன்பு அதிகரிக்க செய்கிறது. நோன்பு நோற்பது, நோன்பின் போது நற்செயல்களை செய்வது நற்செயல்களை அதிகரிக்கிறது என்பதோடு மாத்திரமல்லாமல், ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கும் போது யாரும் நம்மை பார்க்கவில்லை என்பதை அறிந்தாலும் நாம் இன்னும் நோன்பை விடுவதில்லை. அப்போது நம்மை நேர்மை உள்ளவர்களாக அந்த நோன்பு மாற்றுகின்றது. நாம் நேர்மையாக இருக்க விரும்புகிறோம். இதுவும் நோன்பினுடைய பிரதான விஷயங்களில் ஒன்றாகும். நோன்பின் நோக்கங்களில் நோன்பிருக்கும் போது ஆசைகளை கட்டுப்படுத்துவதும் அடங்கும். அப்படி ஆசைகளை கட்டுப்படுத்துவது நம்முடைய ஈமானுக்கு இன்றியமையாத ஒன்று. உபவாசம் ஷைத்தானுடைய வழித்தடத்தை குறைக்கிறது. இது பாவங்களில் இருந்து விலகி இருக்க நமக்கு துணை புரிகிறது. தீமைகளில் இருந்து பாதுகாக்க இந்த நோன்பு நமக்கு மிகச்சிறந்த அருமருந்தாக அமைகிறது. பொய்யான பேச்சில் இருந்து விலகி கொண்டு நம்மை தூய்மையான அடியாராக ஆக்குவதற்கு பிரதானமாக இந்த நோன்பு அமைகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய நோன்புகளை பரிசுத்தமான நோன்புகளாக, அங்கீகரிக்கப்பட்ட நோன்புகளாக ஆக்கி அல்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.